வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு பத்து மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கு புது வருடம் பிறந்திருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் நாளில் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். இந்த நன்னாள் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியையும் சமாதானத்தையும் அதே நேரத்தில் அந்த மக்களினுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்ற வேணும் என்ற நம்பிக்கையோடு இன்றைய பத்து மணி செய்திக்குள் போகலாம். பத்து மணி செய்தியில் முதலில் வரப்போகிறது நியூஸ் லைன். நேற்று கொழும்பில் முன்னாள் இராணுவ தளபதி சரத் பொன்சேகா ஒரு பத்திரிகையாளர் மாநாட்டை நடத்தி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இந்த இப்போ தெரியும் தானே, இலங்கையில முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான பாதுகாப்பு குறைக்கப்பட்டிருக்கு. எனவே மஹிந்த ராஜபக்சனுடைய பாதுகாப்பு குறைக்கப்பட்டமை தொடர்பிலும் அவருடைய தொண்டர்களும் கட்சி ஆதரவாளர்களும் பெரிய அதிருப்தியை வெளியிட்டு வருகின்றனர். ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுடைய ட்ரோன் தாக்குதல் அச்சுறுத்தல் மஹிந்த ராஜபக்சவுக்கு இருக்கு, அதே மாதிரி தமிழ் விடுதலை புலிகளுடைய அச்சுறுத்தல் கூட இருக்கு என்றெல்லாம் சொல்லி இந்த பாதுகாப்பை அவருக்கு வழங்க வேணும் என்ற விஷயத்தை வலியுறுத்தி வருகிறார். இதுக்கு எதிர்ப்பு வெளியிடும் முகமாக நேற்று கொழும்பில ஊடகங்களை சந்தித்த முன்னாள் படைத்தளபதி சரத் பொன்சேகா மஹிந்த ராஜபக்சவுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லை, குறிப்பாக தமிழ் விடுதலை புலிகளுடைய அச்சுறுத்தல் இல்லை என்ற விஷயத்தை வலியுறுத்தி இருக்கிறார். ஏனென்றால் அவர் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டில் இருந்து தமிழ் விடுதலை புலிகளோடு பலகட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தினவர். எனவே அவரை கொல்ற அளவுக்கு புலிகள் வந்து அச்சுறுத்தல் கொடுக்க மாட்டினோம் என்று சொல்லி இருக்கிறார். அதே நேரத்தில் இறுதிப்போர் வேளையில், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் முப்பத்தோராம் தேதி தொடக்கம் பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி வரைக்குமான காலப்பகுதியில் திடீர் போர் நிறுத்தம் ஒன்றை மஹிந்த ராஜபக்ச அறிவிச்சாராம். அந்த போர் நிறுத்தத்துக்கு தான் உள்ளிட்ட படைத்தளபதிகள் கடுமையான எதிர்ப்பை வெளியிட்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளாத மஹிந்த ராஜபக்ச அந்த நாட்களில் ஒரு போர் நிறுத்தத்தை கடைபிடிக்க சொல்லி கட்டளையிட்டிருந்தாராம். ஏனென்று சொன்னால், இறுதிப்போர் வேளையில் அந்த குறித்த நிலப்பரப்புக்குள் சிக்கியிருந்த தமிழ் விடுதலை புலிகளின் தலைவர் மற்றும் ஏனைய முக்கிய தளபதிகள் எல்லாருமே தப்பிச் செல்லணும் என்ற நோக்கத்துக்காகத்தான் மஹிந்த ராஜபக்ச இப்படி செய்தார் என்று சொல்லியிருக்கிறார். எனவே இப்படி செய்த அந்த போர் நிறுத்தம் காரணமாக தாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் மீளவும் பின்வாங்க வேண்டி இருந்ததாம். அந்த அளவுக்கு விடுதலை புலிகள் உக்கிரமான தாக்குதலை அந்த ரெண்டு மூணு நாட்களுக்குள் நடத்தி இருந்தார்களாம். இப்படியாக மஹிந்த ராஜபக்ச அந்த போர் நிறுத்தத்தை செய்திருக்காட்டி இந்த போர் வந்து ஜனவரி மாதமே முடிஞ்சிருக்கும். மேலும் மூன்று மாதங்கள் போர் இழுபட்டத்துக்கு மஹிந்த ராஜபக்ச விடுதலை புலிகளுக்காக அவர்கள் தப்பி போறதுக்காக ஏற்படுத்தி கொடுத்த அந்த போர் நிறுத்தம் தான் காரணம். எனவே இப்படி உதவிய மஹிந்த ராஜபக்சவை தமிழ விடுதலை புலிகள் ஒருபோதும் கொல்ல மாட்டினோம் அந்த மாதிரி தான் அவர் நேற்று சொல்லியிருக்கிறார். எது நடந்ததோ யாருக்கு தெரியும் என்ன, இனி எல்லாரும் எதையும் சொல்லலாம் தானே. தாயகத்தை முதன்மைப்படுத்தின அடுத்த செய்தி என்னென்னு சொன்னால், சாவகச்சேரி சர்ச்சைக்குரிய சாவகச்சேரி மருத்துவமனையை பற்றிய செய்திதான். இனிமேல் சாவகச்சேரி மருத்துவமனைக்கு போறார்களுக்கு பாஸ் நடைமுறை வருதாம். வெளிநோயாளர் பிரிவு தவிர்ந்த மருத்துவமனை ஏனைய பகுதிகளுக்கு வெளியாக்கள் போய் வாரத்துக்கு பாஸ் கட்டாயம் எடுத்திருக்க வேணும் என்ற விஷயத்தை மருத்துவமனையின் பொறுப்பதிகாரி மருத்துவர் ரஜீஃப் அவர்கள் சொல்லி இருக்கிறார். எனவே இனிமேல் சாவகச்சேரி ஆஸ்பத்திரிக்கு கண்டபடி யாரும் நுழைய இயலாது. நுழைஞ்சி ஊழலை வெளிப்படுத்துகிறோம், அதிகார துஷ்பிரயோகத்தை கட்டுப்படுத்துகிறோம் என்று யாரும் சொல்ல இயலாது. அப்படி சொல்கிறேன்னா பாஸ் எடுத்துக்கொண்டு தான் உள்ளே போகணும். ஆனால் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான கௌரவம் மற்றது சிறப்புரிமை எல்லாம் இருக்குது தானே, அவை பாஸ் எடுக்க வேண்டி வராது. அடுத்த செய்தியை கிழக்கு மாகாணத்திலிருந்து எடுக்கிறேன். திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்குது சம்பூர் என்கிற கிராமம், தமிழர்களுடைய கிராமம். பல முறை படுகொலைகளை சந்திச்சிருந்தாலும் இந்த கிராமம் இன்றும் நிமிர்ந்துதான் நிற்குது. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு வரைக்கும் அந்த கிராமத்துக்கு மக்கள் யாருமே மீள்குடியேற்றம் செய்யப்படவில்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பெரிய அழிவுகளை இந்த கிராமம் சந்திச்சிருந்தது. இந்நிலையில ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மக்கள் மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட போதும் கூட ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்படவில்லை. சம்பூர் மக்களுக்கு சொந்தமான விவசாய நிலங்கள், மேய்ச்சல் தரைகள் எல்லாமே அதுக்குள்ளே உள்ளடக்கப்பட்டிருந்தது. அதே மாதிரி பெரிய குளங்களும் அதுக்குள்ளேயே இருந்தது. நீண்ட காலமாக சம்பூர் மக்கள் நடத்தின போராட்டத்தின் விளைவாக அந்த காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் எனவும் இந்தியா அந்த பகுதிகளில் அனல் மின் நிலையம் அமைக்கிற முயற்சிகள் கைவிடப்படும் எனவும் சொல்லப்பட்டது. ஆனால் அந்த தீர்ப்பு வந்து இன்றைக்கு பத்து வருடங்கள் கடந்து விட்டது. இன்னும் அந்த நிலங்கள் அந்த மக்களுக்கு வழங்கப்படவில்லை. இவ்வாறாக இந்தியாவினால் அனல் மின் நிலையம் அமைக்கிறதுக்காக அபகரிக்கப்பட்டிருந்த அந்த நிலங்கள் இப்போ கூட சூரிய ஒளியை பயன்படுத்தி மின்சாரம் பெறுறதுக்காக பயன்படுத்தப்பட போகுதாம் என்றெல்லாம் செய்திகளில் வாய்ச்சி கொண்டிருக்கிறோம். அதாவது இப்போ அனுரகுமார ஆட்சிக்கு வந்த பிறகு. இந்நிலையில சம்பூர் மக்கள் தங்களுக்குரிய அந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ஏக்கர் காணிகளையும் விடுவிக்க வேணும் என்று சொல்லி கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி திருகோணமலை பற்றி தான் இன்னொரு செய்தியும். திருகோணமலை மாவட்டத்தில் குச்சவெளி பிரதேச செயலாளர் பிரிவில் இந்த இலங்கை தொல்லியல் திணைக்களம் அதிகளவான காணிகளை அபகரித்து கொண்டிருக்கு. பௌத்த விகாரைகளை அமைக்கிறோம், பழைய பௌத்த விகாரைகளை கண்டுபிடிக்கிறோம் என்ற பெயரில் தொல்லியல் திணைக்களம் மக்களுடைய காணிகளை அபகரித்து கொண்டிருக்கு. முஸ்லிம் மக்கள், தமிழ் மக்கள் என்று சொல்லி எல்லாருடைய காணிகளும் வேகமாக அபகரிக்கப்பட்டு கொண்டிருக்கு. இந்நிலையில இந்த தொல்லியல் திணைக்களத்தினுடைய ஆக்கிரமிப்புகளை தடுத்து நிறுத்த சொல்லி குச்சவெளி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இன்றைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கு. தொல்லியல் திணைக்களம் செய்கிற இந்த நில அபகரிப்புகளை உடனடியாக நிறுத்த வேணும் என்ற விஷயத்தை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் இன்றைக்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கு. நேற்று இலங்கையினுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு சார்பில் ஒரு வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. அந்த வர்த்தமானி அறிவித்தலில் முல்லைத்தீவின் கேப்பாப்புலவு பகுதியில் அமைஞ்சிருக்கிற விமானப்படைக்கு சொந்தமான விமான தளம் நேற்றில இருந்து தடுத்து வைப்பு மத்திய நிலையமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்காம். அதாவது இனிமேல் அது விமான நிலையம் இல்லை, அகதிகளை தடுத்து வைக்கிற நிலையம் என்றுதான் அழைக்க வேணுமா. இனிமேல் அது இராணுவ முகாம் இல்லை, அகதி முகாம். நேற்று மட்டக்களப்பில் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. இந்த வீட்டு வேலை செய்கிறார்கள் இருக்கிறோம் தானே, அவர்களுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்க வேணும் என்று சொல்லி வீட்டு வேலை செய்கிறார்களுக்கான சங்கம் நேற்று நிர்ணயம் செய்திருக்கு. அதே நேரத்தில் அவர்களுடைய வேலை நேரம் எட்டு மணித்தியாலம் என்ற விஷயத்தையும் வரையறை செய்திருக்கிறார். நானூற்றம்பது பேரை கொண்டிருக்கிற இந்த வீட்டு வேலை ஆட்களுக்குரிய சங்கமானது நேற்று சொல்லியிருக்கிற இந்த விஷயம் உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. அவர்கள் முன் வச்சிருக்கிற சம்பளம் குறித்த அந்த நிர்ணயத்தை வீட்டு வேலைக்கு ஆட்களை பணிக்கமர்த்தி இருக்கிற எஜமானிகள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். நாளையிலிருந்து காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் போக்குவரத்து மீண்டும் தொடங்க போகுது என்று சொல்லி அந்த கப்பல் நிறுவனம் அறிவிச்சிருக்கு. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு போகிற ரெயினை தான் குறைச்சிட்டாங்க, பரவாயில்ல, இந்த கப்பல் சேவையாவது தொடங்க போகுது. ஆனால் இது எத்தனை நாளைக்கு நடக்குமோ தெரியாது. ஏற்கனவே பல முறை இப்படி தொடங்கி இடையில நிப்பாட்டப்பட்டது. நிப்பாட்டத்துக்கு அவை சொன்ன காரணம் இந்த காலநிலை சீர்கேடத்தான் சொல்லிச்சினோம்.
பரவாயில்லை, இனியாவது அதை எண்ணி வச்சுக்கொள்ளணும், எத்தனை நேரம் தொடங்கி நிப்பாட்டினோம். ஏன்னா அந்த புள்ளிவிவரம் பகுதியில் சொல்லலாம், இப்படி இத்தனை நேரம் தொடங்கி இத்தனை நேரம் நிப்பாட்டப்பட்டிருக்கின்றன. இனியாவது ஒழுங்காக நேர்த்தியாக இந்த கப்பல் சேவை நடக்க வேண்டும். அடுத்த செய்தி யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தியது. இன்றைய தினம் ஊடகங்களை சந்தித்த தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் சில விஷயங்களை வலியுறுத்தி இருக்கிறார். சமஷ்டி பிரிவினை அல்ல, அது பிரிவினைக்கு இட்டு செல்லும் தீர்வும் அல்ல. இடதுசாரிய சிந்தனையுடையவரான நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஷயத்தை விளங்கி கொண்டு எதிர்வரும் காலங்களில் இந்த இனப்பிரச்சனை தீர்வுக்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேணும் என்று சொல்லி சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவருடைய கட்சி பிரச்சனை சிலவற்றையும் காய்ச்சிருக்கிறார். அதில் முக்கியமானது என்னென்றால், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் ஏற்கனவே தமிழரசு கட்சி சார்பில் வேட்பாளர்களை போட்டுட்டோம், எனவே புதிய ஆட்களை சேர்க்க மாட்டோம் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில், சந்தேகத்தின் அடிப்படையில் தமிழரசு கட்சியோட இளைஞர்களும் பெண்களும் இணையிறதை குறைச்சி கொண்டுட்டோமாம், இணையறதுக்கு பயப்படுகிறோமாம், யோசிக்கிறோமாம். எனவே இனிமேல் யாரும் அப்படி யோசிக்க வேணாம். தேர்தலுக்குரிய வேட்புமனுக்கெல்லாம் திருப்பித்தான் செய்யப்பட போகுதாம். எனவே தாராளமாக தமிழரசு கட்சியோடு இளைஞர்களும் பெண்களும் சேர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி இருக்கிறார். அதோட தமிழரசு கட்சியோட சேர்ந்து பயணிப்பதன் ஊடாகத்தான் தமிழர்களுடைய அரசியலை மேலும் பலப்படுத்தலாம் அந்த விஷயத்தையும் சிவஞானம் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் சி வி கே சிவஞானம் ஐயா அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக பொறுப்பேற்று நடத்துகிற ரெண்டாவது ஊடக சந்திப்பாக இருக்கும். ரெண்டாவது ஊடக சந்திப்பில் இந்த முக்கிய விஷயத்தை சொல்லியிருக்கிறார். எவ்வளவு தூரம் நம்ப முடியுமோ நம்புறாங்க, நம்பிக்கொள்ளுங்க. சமூக செயற்பாட்டாளர் என்று சமூக வலைதளங்களில் அறியப்பட்ட நாமல் குமார என்பவர் கொழும்பு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை தொடர்பில் சமூக வலைதளங்களில் பரவும் குரல் பதிவு தொடர்பான விசாரணைகளுக்காக இன்றைக்கு அவர் அழைக்கப்பட்டிருந்த நிலையில விசாரணை முடிவில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்வரும் பதினைஞ்சாம் தேதி வரைக்கும் விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளாராம். அடுத்த விஷயம் என்னென்று சொன்னால், முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவினால் முப்படைகளின் பிரதானியாக நியமிக்கப்பட்டு கொரோனாவை எல்லாம் கட்டுப்படுத்தினவரான சவேந்திர சில்வா அவர்கள் முப்பத்தோராம் தேதியோட வீட்டுக்கு போயிட்டார், ஓய்வு பெற்றுட்டார். அவர் ஒரு ஓய்வு அறிக்கையை நேற்று ஊடகங்களுக்கு விடுத்திருக்கிறார். அந்த ஓய்வு அறிக்கையில தான் ஒருபோதும் அரசியல் அதிகாரமுடையருடைய கதைகளை கேட்டுக்கொண்டு நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யலை, நாட்டை காட்டி கொடுக்கல, தூதரகங்களுக்கு வேலை செய்யலை என்று என்று பல விஷயங்களை உணர்வுபூர்வமாக சொல்லியிருக்கிறார். சிங்கள மக்கள் மத்தியில் அந்த உணர்வுபூர்வமான அறிக்கை எடுபட்டிருக்கு. அதே நேரத்தில் ஆயுதம் இல்லாமல் நின்று அரகலய போராட்டம் நடத்தினாக்களை தான் ஒருபோதும் சுட்டுக்கொள்ள விரும்பவில்லை என்ற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். அப்ப முள்ளிவாய்க்காலில் நின்ற ஜனவெல்லாம் ஆயுதங்களுடன் நின்றிருக்கும் போல என்ன. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஆனால் இவர் வந்து ஓய்வு பெற போறது இல்லையாம். எதிர்காலத்தில் நடக்க இருக்கிற ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்க இருக்கிறாராம். இதுக்கு சில மேல்நாடுகள் ஆதரவாகவும் இருக்காம் என்ற ஒரு கொசுறு தகவலும் கிடைச்சிருக்கு. போற போக்க பார்த்தால் அவரும் ஒரு ஜனாதிபதி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு போலதான் கிடக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம். தேசிய மக்கள் சக்தியினுடைய முதலாவது வரவு செலவு திட்ட அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட இருக்காம். பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி வரைக்கும் அது குறித்த விவாதங்கள் பாராளுமன்றத்தில் நடக்க இருக்கு. விவாதம் முடிய இருபத்தோராம் தேதி வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு அந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனவே இப்போதே பாராளுமன்ற அமர்வுகளில் உரையாற்ற தயாராகிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அந்த குறித்த காலப்பகுதியில் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி தொடக்கம் மார்ச் மாதம் இருபத்தோராம் தேதி வரைக்குமான அந்த காலப்பகுதியில் என்னத்தை பற்றி பேச போறாங்கன்றதுல தெளிவு பெற்றுக் கொள்ள வேண்டும். அப்புறம் அங்கே போய் வேறு ஏதாவது கதைச்சு வாங்கி கட்டி கொள்றதில்லை. நேற்று ஒரு பரபரப்பான நீதிமன்ற தீர்ப்பு வெளியாகி இருந்தது. இந்த புலமை பரிசில் சம்பந்தப்பட்டது. எங்களுக்கு தெரியும், கடந்த வருடம் நவம்பர் மாதம் நடைபெற்ற தரம் ஐந்து மாணவர்களுக்குரிய புலமை பரிசில் பரீட்சைக்குரிய வினாத்தாளில் முதலாம் வினாத்தாளில் மூன்று கேள்விகள் விசமிகளால் கசியவிடப்பட்டிருந்தது. எனவே பரீட்சை முடிஞ்சோன்னு அதை கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சி உரியாக்கள் ரெண்டு பேரை கைது செய்து ஜெயிலையும் போட்டுட்டோம். அது குறித்து அண்மையில் அமைச்சரவை, அதாவது பிரதமரோட பரீட்சை திணைக்கள ஆணையாளர் நடத்தின கூட்டத்தில் அந்த கசிய விடப்பட்ட மூன்று கேள்விகளுக்குமான புள்ளிகளை எல்லா மாணவர்களுக்கும் வழங்கலாம் என்ற முடிவு எடுக்கப்பட்டு அது பற்றிய வேலைகள் நடந்து கொண்டிருந்தது. இது தொடர்பில் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை எழுதின பரீட்சார்த்திகளுடைய பெற்றோர் செய்த அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தொடர்பான விசாரணை தீர்ப்பே நேற்று வந்திருந்தது. அந்த தீர்ப்பில் இப்படி மூன்று கேள்விகளுக்கும் புள்ளி வழங்குறது வந்து எல்லா மாணவர்களுக்கும் புள்ளி வழங்குறது வந்து அடிப்படை உரிமை மீறல் என்று சொல்லி அந்த விஷயத்தை யாரும் நடைமுறைப்படுத்த வேணாம். எனவே உடனடியாக பரீட்சைகள் ஆணையாளர் இந்த நிபுணர் குழு முன்வச்ச இந்த விஷயத்தை எப்படி கையாளுறது என்பது தொடர்பான நிபந்தனைகள் மூன்றில் ஏதாவது ஒன்றை நடைமுறைப்படுத்துமாறு கேட்டிருக்கு. அதே மாதிரி வேகமாக புலமை பரிசில் விடைத்தாள்களை திருத்தி பெறுபவர்களை வெளியிடச் சொல்லியும் சொல்லி இருக்கு. எனவே கடந்த வருடத்திலேயே கடந்த வருடத்தில் உருவான ஒரு பிரச்சனை முடிச்சு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் செய்தியாக கொஞ்சம் தாமதமாக தான் சொல்றேன். அரசு சபையில் ஆட்குறைப்பா, இந்த பயத்தில் தான் அரச ஊழியர்கள் எல்லாருமே பதறி போயிருந்துச்சுனும். ஆனால் இது குறித்து நேற்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசு சபையில் ஒருபோதும் ஆட்குறைப்பை செய்யாது என்று சொல்லியிருக்கிறார். அரசியல்வாதிகளுடைய சிபாரிசுகளின் அடிப்படையில் அரசு சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டவர்களுக்கு கூட கடன்கள் இருக்கு, வாழ்க்கை குறித்த நம்பிக்கைகள் இருக்கு. எனவே அவர்களுடைய ஊழியத்தை பறித்து அவர்களுடைய வாழ்க்கையை வீணாக்க தாங்கள் விரும்பவில்லை. எனவே அரச சேவையில் இருக்கிறவரை குறைக்க மாட்டோம் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் எதிர்காலத்தில் அரச ஊழியர்களின் விளைத்திறனையும் வினைத்திறனையும் அதிகரிக்கிறதுக்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க போறோம் என்று சொல்லியிருக்கிறார். அடுத்த விஷயம் என்னென்று சொன்னால், இந்த வஜ்ர அபேவர்த்தன என்ற ஒரு ஆள் இருக்கிறார், ஐக்கிய தேசிய கட்சிக்காரர், ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய நெருக்கமான விசுவாசி.
அவர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், நாட்டை அனுபவம் இல்லாதவர்கள் கையில மக்கள் ஒப்படைச்சதனுடைய புண்ணியத்தை இப்பதான் அனுபவிக்க தொடங்கி இருக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். தங்களுடைய தலைவர் ரணில் விக்ரமசிங்கே இந்த விஷயத்தை தேர்தலுக்கு முன்னரே மக்களுக்கு சொல்லியிருந்தாராம். அதாவது அனுபவம் உள்ளாக்கள்கிட்ட நாட்டை கொடுங்க, அப்பதான் நாட்டில் பொருளாதாரம் ஸ்திரமடையும், நாடு பொருளாதார ரீதியில விருத்தி அடையும் என்ற விஷயத்தை திருப்பி திருப்பி பொதுமக்களுக்கு வலியுறுத்தி கொண்டிருந்தார். ஆனால் அதை எதையுமே காதில் போட்டுக்கொள்ளாத மக்கள் புதியவர்களுக்கு வாய்ப்பளிக்கிறோம், மாற்றம் செய்கிறோம் என்ற பேர்ல புதிய ஆட்களின் கையில பாராளுமன்றத்தை கொடுத்து இப்ப அதனுடைய புண்ணியத்தை அனுபவிக்கணும் என்று சொல்லியிருக்கிறார். நாட்டில் அரிசிக்கு பஞ்சம் ஏற்பட்டிருக்கு, அதே மாதிரி வன விலங்குகளுடைய தாக்குதல்கள் அதிகரிச்சிருக்கு, ஏனைய பொருட்களுடைய விலைவாசிகளும் உயர்வடைஞ்சிருக்கு. இந்த அரசாங்கம் சொன்ன வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றவில்லை என ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை சொல்லி இதுக்கெல்லாம் காரணம் மக்கள் தான், எனவே மக்கள் தான் எல்லாத்தையும் தாங்கிக் கொள்ள வேணும் என்ற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். ஆனா வஜிர அபேவர்த்தன சொன்ன இந்த விஷயத்தை பல பேர் இப்ப உண்மை என்று சொல்ல தொடங்கி இருக்கணும். சில பத்திரிகைகளும் இந்த விஷயம் எழுதப்பட்டிருக்கு. அடுத்த பத்து மணி செய்தியில் சொல்ல போறது பேக் ஆஃப் the news. தெற்குல பெரிய ஒரு கதை ஓடிக்கொண்டிருக்கு, இந்த முன்னாள் தொழில்துறை அமைச்சர் மனுஷ நாணயக்கார பற்றி. கடந்த வாரம் மனுஷ நாணயக்காரருடைய சகோதரர் திசர நாணயக்கார கைது செய்யப்பட்டிருந்தார். திசர நாணயக்கார யாரோ ஒருவரிடம் நாற்பது லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு பின்லாந்தில வேலை வாங்கி தரலாம் என்று சொல்லி ஏமாத்தி இருக்கிறார். இப்படியாக பெருந்தொகை பணத்தை கொடுத்து ஏமாந்த அந்த நபர் செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில திசர நாணயக்கார கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். அவரிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில திசர நாணயக்காரவினுடைய வங்கி கணக்குக்கு இருபத்தேழு கோடி ரூபாய் வைப்பிலிடப்பட்டிருக்காம். எனவே இது தொடர்பான விசாரணைகளும் முன்னெடுக்கப்படுது. திசர நாணயக்காரரிடம் காசு கொடுத்து இப்படியாக தொழில் வாய்ப்பு பெற்றுத் தருவோம் என்று சொல்லி ஏமாற்றப்பட்டு யாராவது நாடு முழுவதும் இருந்தால் அவர்களை முறைப்பாடு செய்ய சொல்லி குற்றப்புலனாய்வு திணைக்களம் கேட்டிருக்கு. எனவே யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த திசர நாணயக்கார மட்டுமில்லை, அவர் சார்பில் அப்படி அங்கே இங்கேன்னு முகவர்களை பிடிச்சி காசு கட்டி ஏமாந்திருந்தாலும் நீங்கள் முறைப்பாடுகளை செய்யலாம். ஏனென்றால் இது ஊழல்களை மோசடிகளை கண்டுபிடிக்கிறதுக்கான அரசாங்கம். சரி, நியூஸுக்குள்ள போகலாம். இப்படியாக இவரை பற்றிய செய்திகள் வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் மனுஷ நாணயக்கார வந்து குடும்பத்தோட நாட்டை விட்டு ஓடிட்டாராம். இப்போ அவரையும் கைது செய்ய சொல்லி சில அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்காம். எனவே அவரும் கைது செய்யப்படலாம் நாட்டுக்கு திரும்பின பிறகு. முன்னாள் தொழில்துறை அமைச்சர் மனுஷ நாணயக்கார சார்பில் பேசக்கூடிய ஆட்கள் சொல்லியிருக்கிறோம், அவர் தப்பியெல்லாம் மூட இல்லை, இந்த ஊழல் மோசடிகள்ல ஒன்றும் அவர் ஈடுபட இல்லை, வருஷ கடைசியில் ஒரு சுற்றுலா போறதாக இருந்தது, அதுக்காகத்தான் அவர் போயிருக்கிறார், திருப்பி கட்டாயம் வருவார் என்று சொல்லியிருக்கிறோம். ஆனா இப்படியாக முன்னாள் தொழில்துறை அமைச்சர் மனுஷ நாணயக்கார சுற்றி ஒரு விசாரணை வளையம் அமைக்கப்படுறது வந்து அவரை கைது செய்யறதுக்காகத்தான் என்று சொல்லப்படுது. அதாவது அவர் தொழில்துறை அமைச்சராக இருந்தபோது அவருடைய அமைச்சின் கீழ் இருந்த கட்டிடத்துல மனித கடத்தல்களுக்கான சில வேலைகள் நடந்திருக்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. மனித கடத்தல்னா இந்த வெள்ளை வேனில் ஆக்களை கடத்துறது இல்லை. இப்போ பிரச்சனை ஆகிக்கொண்டிருக்கு தானே. ரஷ்யாவில் படையினருக்கு இலங்கையிலிருந்து ஆக்களை கொண்டு போய் வித்தது, அதே மாதிரி உக்ரைன் படையினருக்கு இலங்கையிலிருந்து ஆக்களை கொண்டு போய் வித்தது என்றெல்லாம் விஷயங்கள் வெளியில வருது தானே. இதோடு சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை அவருடைய அமைச்சின் கீழ் இயங்கின அந்த கட்டிடத்தின் கீழ் பகுதியில நடந்திருக்கலாம். எனவே அது பற்றிய விசாரணைகள் இப்ப முடுக்கிவிடப்பட்டிருக்காம். அந்த விசாரணை நோக்கி அவரை தள்ளும் முகமாகத்தான் இப்படி அவரை சூழ இருந்த ஆட்கள் பற்றிய விசாரணைகள் முன்னெடுக்கப்படுது. அவரை சுற்றி இருந்தார்களே இவ்வளவு காசு அடித்து மோசடி செய்திருக்கணும் என்றால் மிச்சம் நான் சொல்ல வரையில. எனவே எதிர்காலத்தில் நடக்க போற விசாரணைகள் பல உண்மைகளை, பல மோசடிகளை, பல ஊழல்களை, மனித கடத்தல்கள் தொடர்பிலான செய்திகளை அம்பலப்படுத்தும் என நம்புவோம், நம்பிக்கையோடு இருப்போம். எனவே இந்த பேக் ஆஃப் the நியூஸ்ல சொல்ல வந்த விஷயம் என்னன்னு சொன்னால், மனுஷ நாணயக்காரவின் சகோதரன் திசர நாணயக்காரவுக்கு போடப்பட்டிருக்கிற இந்த ஸ்கெட்ச் என்பது உண்மையில அவருடைய சகோதரனுக்குரியது அல்ல. முன்னாள் தொழில்துறை அமைச்சரும் ரணில் விக்ரமசிங்கவின் விசுவாசியும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஐக்கிய மக்கள் சக்தி தொடர்ந்த வழக்கினால் தன்னுடைய நாடாளுமன்ற பதவியை இழந்தவருமான மனுஷ நாணயக்காரவுக்கு போடப்பட்ட ஸ்கெட்ச் என்பதைத்தான் இந்த பேக் ஆஃப் the நியூஸில் நான் சொல்ல விளைந்தேன். அடுத்த பத்து மணி செய்தியில் நான் சொல்ல போகிறது காதோடு தான் நான் பேசுவேன். யாழ்ப்பாணத்தில் வடமாகாணத்தை மையப்படுத்தி அதிகளவு சுற்றுலா அபிவிருத்தி வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுது. நான் நினைக்கிறேன் புலம்பெயர்ந்தவங்களோட காசை இலக்கு வச்சு தான் அது நடக்கும் போல கிடக்கு. ஆனால் நல்லது நடந்த சந்தோஷம் தானே. இந்த அபிவிருத்தி திட்டங்களை மேலும் விஸ்தரிக்கும் முகமாக வடமாகாண சபையின் சுற்றுலா பணியகம் ஒரு வரலாற்று ஆவணத்தை வெளியிட்டிருக்கு. அது நூலாகவும் வந்திருக்கு, காணொலியாகவும் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த வரலாற்று ஆவணத்துல வடமாகாணத்தில் இருக்கிற இருபத்தேழு ஆலயங்கள் பற்றிய வரலாற்று தகவல்களும் இங்கு வர சுற்றுலா பயணிகள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய சுவாரஸ்யமான வரலாற்று தகவல்களும் உள்ளடங்கி இருக்காம். உண்மையிலே இந்த வேலை வந்து அருமையானது, பாராட்டத்தக்கது. ஏனென்று சொன்னால் எங்களோட கோயில்களுடைய வரலாறு இல்லாமல் போனதால் தான் எங்களுடைய கோயில்களுக்கான வரலாற்றை சரியாக எழுதி சந்ததி கடத்தாமையின் காரணமாகத்தான் தெற்கிலிருந்து வாராக்கள் இதெல்லாம் எங்களோட கோயில், எங்களோட விகாரை என்று சொல்லி உரிமை கொண்டாடினோம், வழக்கு போடினோம். எனவே இனியாவது இது மாதிரியான நல்ல வேலைகள் நடக்க வேணும். எனவே அதுக்கு பாராட்டுக்கள். ஆனால் இந்த ஆவணமாக்கல் வேலையில சில தவறுகள் நடந்திருக்காம். குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மிக தொன்மையான ரெண்டு கோயில்கள் பற்றிய வரலாற்று தரவுகளில் பிளவிடப்பட்டிருக்காம். அவசர அவசரமாக வரலாற்று தரவுகளை சேகரித்து வரலாற்று ஆவணங்களை எழுத விளைந்ததன் விளைவு இதுவாக இருக்கலாம். எனவே அந்த ஆலயத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள் இந்த ஆவண நூலை தயாரித்தவர்களோட தொடர்பு கொண்டு விஷயத்தை சொல்லியிருக்கணுமாம். எனவே அந்த நிர்வாகிகள் சொன்ன விஷயத்தை இனிவரும் பதிப்புகளில் சேர்க்க வேணும் என்ற விஷயத்தை இந்த காதோடு தான் நான் பேசுவேன் பகுதியில் நானும் வலியுறுத்துறேன். அது மட்டும் இல்லாமல் ஏ நைன் சாலையில் இருக்கு முருகண்டி பிள்ளையார் ஆலயம்.
அந்த பிள்ளையார் ஆலயத்தையும் கிளிநொச்சி மாவட்டத்தோட சேர்த்திருக்கணுமாம் அந்த ஆவண நூலில். கிளிநொச்சிக்கு பக்கத்துல தான் முருகண்டி பிள்ளையார் ஆலயம் இருக்கே தவிர அது கிளிநொச்சி மாவட்டத்துக்குள்ள இல்லை, அது முல்லைத்தீவு மாவட்டத்துக்குள் இருக்கு என்ற விஷயத்தையும் இந்த ஆவண நூல் எழுதியவர்கள் தயாரித்தவர்கள் கவனத்தில் கொள்ள வேணும். இனிவரும் பதிப்புகளில் இந்த திருத்தங்களை செய்து கொள்வீர்கள் என்று நம்பி சொல்லுகிறேன். இந்த காதோடு தான் நான் பேசுவேன் செய்தியை. அடுத்த பத்து மணி செய்தியில் வரப்போறது புள்ளி விவரம். கடந்த வருஷத்துல மட்டும் யாழ் போதனா வைத்தியசாலையில நூற்றி அறுபத்தாறு இருதய சத்திர சிகிச்சைகள் வெற்றிகரமாக செய்து முடிக்கப்பட்டிருக்கான். அதே மாதிரி கடந்த வருடத்துல தவறான முடிவெடுத்து தற்கொலைக்கு முயன்ற நிலையில மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட இருபத்தாறு பேர்ல இருபது பேர் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். இப்படி பல அருமை பெருமையான விஷயங்களை யாழ் போதனா வைத்தியசாலை செய்திருந்த போதும் அங்கு காவலுக்கு நிற்கிற சில காவலாளிகளும் சில மருத்துவ பணியாளர்களும் நோயாளர்களுடன் நடந்து கொள்கிற விதம் எல்லோரையுமே விமர்சிக்க வச்சிருக்கு என்பதுதான் உண்மை. எனவே எதிர்காலத்தில் திருத்திக் கொள்ள வேணும். அடுத்து பத்து மணி செய்தியில் வரப்போகிறது கார்ட்டூன் ஆஃப் the டே. இந்த கார்ட்டூன் ட்விட்டரில் பகிரப்பட்டிருந்தது, ஆங்கில இதழ் ஒன்றில் வெளியாகி இருந்ததுன்னு நினைக்கிறேன். நாட்டில் இப்போ ஜனாதிபதியாக இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியை பிடிக்கும் முதல் தான் ஆட்சிக்கு வந்தால் அதிகாரத்தினுடைய பற்களை பிடுங்குவேன் என்றார். ஆனால் ஆட்சியை பிடித்து மூன்று மாதத்துக்குள்ள வாக்கு போட்ட மக்களுடைய பற்களை தான் பதம் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி கூறியிருக்கணும். அருமையானதொரு விமர்சனம் அருமையான படத்தினூடாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து பத்து மணி செய்தியில சொல்ல போகிறது சோக்கான தலையங்கம். இன்று கொழும்பிலிருந்து வெளியாகிற தமிழன் பத்திரிகையில சோக்கான ஒரு தலையங்கம் எழுதப்பட்டிருந்தது. ஆங்கில புத்தாண்டு பிறப்பும் சவால்களும் என்ற தலைப்பில் தான் அந்த ஆசிரியர் தலையங்கம் எழுதப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இலங்கையை பீடிச்சிருக்கிற பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து ஆரம்பித்து அந்த பொருளாதார வீழ்ச்சியை ஒரு அமானுஷ்ய சக்தியாக நாட்டுக்குள்ள வந்து காப்பாத்தின ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஊடாக பிறகு மாற்றத்தை செய்ய போறோம் என்று சொல்லி ஆட்சி பீடம் ஏறின அனுரகுமார திசாநாயக்க வரையிலான அந்த வரலாற்று சம்பவங்கள் ஒரு தொகுப்பாக எழுதப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்க சொல்ல வார ஊழலுக்கு எதிரான அரசியல், கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற விஷயங்களை எல்லாம் சொல்லி கடைசியாக இந்த புதிய அரசியல் யாப்பு விடயத்தில் ஆசிரியர் தொட்டிருக்கிறார். அதில் தமிழர்களுடைய நம்பிக்கைகளை இந்த அரசாங்கம் எவ்வளவு தூரம் வெற்றி கொள்ளப் போகுது என்றதுக்கான எந்த சமிக்கைகளும் தெரியவில்லை என்ற விஷயத்தையும் சொல்லி, அப்படி யாப்பில் ஏதாவது தவறுகள் விட்டிருந்தாலும் யாப்பை கொண்டராவிட்டாலும் கடந்த கால அரசாங்கங்கள் போல புதிய யாப்பை கொண்டு வர என்று சொல்லி ஏமாத்தினாலும் கூட அதை சரியாக தட்டி கேட்கவும் அந்த தமிழர்களுடைய அரசியலை சரியாக முன்னெடுத்து செல்லவும் சரியானது ஒரு தரப்பு, பலமானது ஒரு தரப்பு தமிழர்கள் மத்தியில இல்லை என்ற விஷயத்தையும் ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். அதே நேரத்தில் இலங்கை திருநாட்டுக்கு எதிர்காலத்தில் குறிப்பாக இந்த அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்துக்கு அரிசி விலையேற்றம் மற்றது எரிபொருள் விலையேற்றம் போன்றெல்லாம் பெரிய சவாலாக அமையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ற விஷயத்தை ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு புது வருடத்தை முன்னிட்டு எல்லா ஆசிரியர் தலையங்களுமே நம்பிக்கைகள் பற்றியும் சவால்கள் பற்றியும் தான் எழுதியிருந்தன. அதில் இந்த ஆசிரியர் தலையங்கம் ஒரு வரலாற்று கண்ணோட்டத்தோடு பல சம்பவங்களை ஒரு கோர்வையாக தொகுத்து எழுதப்பட்டிருந்தது. அதன் முடிவில் அதாவது வரலாற்று கோர்வையின் முடிவில் அதனுடைய விளைவு எப்படி இருக்கும் என்ற விஷயத்தையும் ஆசிரியர் ஆழமாக சொல்லியிருந்தார். எனவே அதான் இன்றைக்கு சோக்கான தலையங்க பகுதிக்கு எடுத்திருந்தது. அடுத்த பத்து மணி செய்தியில் வரப்போகிறது வைரல் வீடியோ. இந்த வீடியோ நேற்று முன்தினம் தொடக்கம் சமூக வலைதளங்களில் வைரலாகி கொண்டு இருந்தது. என்னென்னா, யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சில இளைஞர்கள் தமிழ்நாட்டில் புதுசாக கட்சி தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக போகிற நடிகர் விஜய்க்கு ஆதரவாக அவருடைய கட்சி கொடியை பட்டமாக செய்து வானிலை ஏற்றி ஆனந்தம் அடைஞ்சிருக்கணும். இந்த வானம்தான் இத்தனை வகையான கொடிகளை கண்டிருக்கு. ரத்தத்தில் தோய்ந்த கொடியை கூட இந்த வானம் கண்டிருக்கு. கடைசியாக இந்த கொடியவும் கண்டுட்டு எல்லாம் காலம் என்று பெருமூச்சோட கடந்து போக வேண்டியதுதான். என்ன செய்யறது என்ன? அடுத்த பத்து மணி செய்தியில் வரப்போகிறது எக்ஸ் நியூஸ். இந்த வீடியோ வந்து துபாயில் எடுக்கப்பட்டிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ எடுக்கப்பட்ட மாதிரி மீண்டும் ட்விட்டரில் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. ஆனால் உண்மையிலேயே இது இப்போ எடுக்கப்பட்டது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சீனாவினுடைய புது வருடத்தை கொண்டாடும் முகமாக சீன தூதரகம் துபாயினுடைய பாதுகாப்பு அமைச்சருக்கு அழைப்பு விடுத்திருக்கு. அழைப்பு விடுத்த சீன தூதரகம் வந்து அந்த விழாவில் வெடிகொளுத்தப்படும் என்ற விஷயத்தை சொல்ல மறந்துட்டுது. எனவே துபாய் பாதுகாப்பு அமைச்சர் அந்த நிகழ்வுக்கு வரும்போது அவர் தூதரகத்தினுடைய வாசலை நெருங்கும் போது யாரோ பட்டாசு கொளுத்தி போட்டிருக்கணும். பட்டாசு சத்தத்தை கேட்டு ஏதோ யாரோ தீவிரவாதிகள் உள்ளிட்டு தாக்குதல் நடத்தினோம் என்று பயந்து பாதுகாப்பு அமைச்சரும் அவருக்கு வந்த படை பரிவாரங்களும் பறந்தோடும் காட்சியைத்தான் நீங்கள் பார்க்குறீர்கள். நகைச்சுவையான இந்த காட்சிகள் மீண்டும் ட்விட்டரில் ட்ரெண்டிங் ஆகி கொண்டிருக்கு. சரி, இவ்வளவுதான் இன்றைய பத்து மணி செய்தி. மீண்டும் ஒரு பத்து மணி செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். எங்களோட வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நாலு நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. நன்றி.